அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் ஒடிசா. ஒடிசாவில் மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி எட்டு தொகுதிகளையும் பிஜு ஜனதாதள் அவங்க பன்னெண்டு தொகுதிகளையும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஒரு தொகுதியையும் ஜெயிச்சாங்க. இந்த முறை பிஜேபி இருபத்தொன்னுக்கு இருபத்தொன்னுல போட்டி போடுறாங்க. அதே மாதிரி பிஜு ஜனதா தளம் இருபத்தோரு தொகுதியில் போட்டி போடுறாங்க. ஐஎன்சி இருபது தொகுதிகளையும் அவங்களுடைய கூட்டணி கட்சியான ஜேஎம்எம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஒரு தொகுதியிலையும் போட்டி போடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி கண்டிப்பாக பதினொன்று முதல் பதிமூணு தொகுதிகளில் ஒடிசாவில் வெற்றி பெறும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அதே போல் பிஜு ஜனதா தள் எட்டு முதல் பத்து தொகுதிகளில் ஜெயிக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கும் இந்திய அலையன்ஸுக்கும் ஒரு தொகுதி கூட கிடைக்காது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு கண்டிப்பாக கரெக்டாக வரும் அப்படின்னு உறுதியாக நான் நம்புகிறேன். இந்த கணிப்பு கரெக்டாக வருதா தப்பாக வருதா அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.